ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னா ரொம்ப ரொம்ப அன்பா, அக்கறையா, உறுதுணையா எப்போவுமே கூடவே இருந்து நமக்கு கஷ்டப்படும் போதோ நமக்கு வேதனை வரும்போதோ ஆறுதலாக இருந்த உறவுகள் திடீர்னு பேசாம மௌனமா நம்ம தவிர்த்துட்டு விலகி செல்லுவாங்க. இப்படி பேசாம தவிர்த்து செல்லக்கூடிய அந்த உறவுகள் ஒரு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு திடீர்னு பேசாம தவிர்த்து போகும்போது மனசு என்னமோ வலிக்க தான் செய்யும். இப்படி உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நீங்க நேசிச்ச உறவு, ரொம்ப அன்பை காணிச்ச உறவு இன்னைக்கு பேசாம தவிர்த்து மௌனமா விலகி போனாங்கன்னா இந்த ஒரே ஒரு சொல் மட்டும் போதுங்க. அவங்க எவ்வளவுதான் மன காயத்துல இருந்தாலும், மனசு வெறுத்து போய் உங்ககிட்ட பேசாம மௌனமா இருந்தாலும் உங்களை தேடி வந்து பேச வைக்கும். இந்த சொல்லுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. கல்லான இருதயத்தையும் உடைக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்னே சொல்லுவேன். இப்படி இந்த ஒரு சொல்லை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. உங்கள்கிட்ட பேசாம உங்களை விலக்கி வச்சுட்டு மௌனமா தவிர்த்துட்டு போகக்கூடிய அந்த உறவுகள் திருப்பி தேடி வந்து பேச இந்த ஒரு சொல் மட்டும் போதும். கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில பாருங்க, நிறைய உறவுகள் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகும்போது ரொம்ப ரொம்ப அன்பை காணிக்கிறாங்க. நம்ம ஒரு சின்ன கவலையில இருந்தா வர அதுக்கு ஆறுதல் பண்றாங்க, நம்மளை தேற்றுறாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அவங்களே ஒரு டைம் வந்து நம்மளை மறுத்துட்டு பேசிட்டு இருந்தவங்க பேசாம விலகி போவாங்க. அப்போ எல்லா நேரத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் ரொம்ப அன்பா இருந்த உறவு, ரொம்ப நேசிச்ச உறவு, ஆறுதலா இருந்த உறவு திடீர்னு பேசாம மறுத்து விலகி போகும்போது ரொம்ப மனசு வலிக்கும். இந்த வலிகளை வந்து எல்லார்த்திட்டையும் சொல்லியும் புரிய வைக்க முடியாது. இது உண்மைதானே? நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா, அது அவங்க அந்த வலிகளை சுமந்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம தனக்குள்ளே மனசுக்குள்ளேயே அமைதியா மௌனமா அழ தொடங்குவாங்க. இப்படி தனக்குள்ளேயே மௌனமா இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் ஒழுங்கா பேச மாட்டாங்க. இது வந்து அந்த கவலையின் வெளிப்பாடு. அதாவது ரொம்ப நேசிச்ச உறவு, கூடவே இருந்த உறவு, எப்பவுமே உண்மையா இருந்த உறவு திடீர்னு பேசாம மறுத்துட்டு போகும்போது வலிக்க தானே செய்யும். இது வந்து இப்படி நீங்க மனசுக்குள்ளே அழுதுட்டு எந்த ஒரு ஏதாவது ஒர்க் இருந்தா வர அதுல வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அது வரை நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, நல்லா கான்ஃபிடென்டா இருந்தவங்க திடீர்னு அந்த தன்னம்பிக்கை லெவல் வந்து குறைஞ்சு போகும்.
என்ன வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இழந்தவர்களா காணப்படுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது அங்க ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நடக்காது. அப்படிங்கும்போது நீங்க எப்படியாவது அவங்கள பேச வைக்கணும். அதுலதான் உங்க முழு கவனத்தை செலுத்தணும். இப்படியெல்லாம் ஃபீல் பண்ண காரணம் என்னன்னா, உண்மையா அன்பு வச்சிருப்பாங்க, உண்மையா நேசிச்சிருப்பாங்க, அதனால தான் இவ்வளவு வலிகள் வேதனைகள் வருது. உண்மைதானே? இப்போ ஒருத்தங்க பொய்யா ஒருத்தங்க கிட்ட பேசி பழகி இருப்பாங்கன்னா அவங்க மௌனங்கள் வந்து பெருசா இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஒன்னே ஒண்ணு, ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையா பழகி இருக்காங்களா பழகலையா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கொஞ்ச நாள் பேசாம இருந்து பாருங்க, போலியான உறவு இடம் தெரியாம காணாம ஓடி போயிடும். உண்மையா நேசிச்சவங்க வந்து சண்டை போடுவாங்க. எதனால நீ பேசல, ஏன் பேசல, ஏன் எனக்கு டைம் ஒதுக்க மாட்டாங்க, ஏன் நீ முந்தைய மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து உண்மையா நேசிச்ச உறவுகள், சரியா? அப்போ இவங்க அது வந்து உண்மையா நேசிச்ச உறவுகள் இப்படி வந்து கேட்கும் போது உங்களுக்கு ஏதோ பூதான் கெட்டுக்குள்ளே இருந்த மாதிரி சில டைம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அப்படிலாம் இல்லைங்க, இது உண்மையான அன்பின் வெளிப்பாடு. இந்த உறவுகள் எவ்வளவுக்கு எவ்வளவு சண்டை போடுறாங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணி பேசுறாங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ சில டைம் வந்து விலகி போவாங்க. இது எதனால அப்படின்னா, சும்மா வந்து யாருமே விலகி போக மாட்டாங்கங்க. ஒருத்தங்க வந்து ஒருத்தங்களை விட்டுட்டு விலகி போறாங்கன்னா அவ்வளவு வலிகளை கொடுத்துருப்பீங்க. எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். இல்லைன்னா வலிகளை சுமக்க முடியாம வேதனை நிமித்தமாக விலகி போகலாம். இப்படி ஒருத்தங்க பேசாம உண்மையான அன்பு வச்சு அவங்க வந்து பேசாம விலகி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ தான் இந்த ஒரு சொல் மட்டும் அவங்க சொன்னா வருவாங்க. மற்றபடி போலியான அன்பை வச்சுட்டு நடிச்சிட்டு அவங்க வந்து உண்மை அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவங்க கிட்ட இந்த சொல்ல சொன்னீங்கன்னா எந்த ஒரு வேல்யூவும் இருக்காது. அதுக்குள்ள ரிசல்ட் வந்து நெகட்டிவா தான் வரும், பாசிட்டிவா வராது. அதாவது அவங்க வந்து திரும்பி வர மாட்டாங்க. சிலவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்றது என்னன்னா, இதெல்லாம் நான் ட்ரை பண்ணியும் சிலது வந்து வர மாட்டாங்க, பேச மாட்டாங்க, ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அது ஒரு போலியான உறவு. உண்மையான உறவு வந்து நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருக்காதுங்க. அதுவும் குறிப்பா அவங்கள பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க கூட கொஞ்சம் உங்களை அலைய விட மாட்டாங்க. போலியான உறவு, அதாவது நீங்க எவ்வளவோ எவ்வளவோ பேசியும் ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பேசல அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு உறவுகள் வந்து புதுசா இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்கலாம், அதனால பேசாம போயிருக்கலாம். நீங்க எந்த ஒரு மன காயத்தையும் உண்டாக்காம இருந்து அவங்க போனாங்கன்னா, சப்போஸ் நீங்க ஏதோ ஒரு மனக்காயத்தை கொடுத்து பேசாத வார்த்தைகளை ஏதோ தெரியாம பேசி அவங்க மனசு காயப்படுத்தி ரணமாக்கி அவங்க அதனால மனசை வெறுத்துட்டு என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு வார்த்தை கண்டிப்பா ஒர்க் ஆகும், வேலை செய்யும், உங்களை தேடி வர வைக்கும், உங்க அன்பு என்ன அப்படின்னு சொல்லி புரிய வைக்கும்.
அது உண்மையா நேசிச்சிருந்தாங்கன்னா உங்களை ஏதோ ஒரு மனக்கசப்புல, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல, ஏதோ ஒரு புரிதல் இல்லாம போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வார்த்தையை நீங்க சொல்லும்போது அவங்க உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு, உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம இவங்க இவ்வளோ அன்பா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி உங்களை புரிஞ்சுக்கிட்டு நேசிச்சுட்டு விரும்பி முந்தைய மாதிரி கண்டிப்பா நெருங்கி வருவாங்க. ஆனா சில உறவுகள் வந்து கூடவே இருக்கும்போது அவங்கள அலட்சியப்படுத்தி இவங்க தானே எங்க போக போறாங்க அப்படின்னு சொல்லி நேரத்தை ஒதுக்காம, அவங்க வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம நிசாரமா நீங்க என்னது பேசி பழகிருந்தீங்கன்னா அது நிமித்தமாக சில டைம் வந்து மனசு வெறுத்து போனாங்கன்னா அது வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு செயல்னு சொல்லுவேன். ஏன்னா உண்மையான உறவு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த காலகட்டத்துல உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு உண்மையான உள்ள பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது கஷ்டம். அதே போல ஒருத்தங்க உண்மையா இருக்காங்க, ஒருத்தங்க போலியா இருக்காங்க, இப்படிதான் நிறைய உறவுகள் போயிட்டு இருக்கு. அப்போ உண்மையா நேசிச்ச உறவுகள் ஒருவேளை அவங்க உண்மையா நேசிச்சு நீங்க தவறா புரிஞ்சுட்டு அவங்க மனசை காயப்படுத்திட்டு போயிருப்பாங்கன்னா அவங்ககிட்ட நான் சொல்ற இந்த வார்த்தைகளை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. போய் காரணம் கேட்கண்டாம். ஏன்னா காரணம் கேட்கும்போது அவங்க கூட கொஞ்சம் மனசளவுல காயப்பட சான்ஸ் இருக்கு. உங்க மேலதான் தப்பு, உன் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி தப்பா சுட்டி காணிக்காதீங்க. மனித இயல்பு, அதாவது தவறு செய்வது மனித இயல்பு. அதுவும் நேசிச்ச உறவு ஏதாவது ஒரு தவறு செய்து மன்னிச்சு விடுறது ஒரு பெரிய விஷயமே இல்லைல்ல. அப்படிங்கும்போது அவங்ககிட்ட போய் நான் வந்து உன் மனசை காயப்படுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால நீ என்னைய விட்டுட்டு விலகி போற, உன் மனநிலையை நான் புரிஞ்சிருக்கிறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையில நீ ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ இல்லாம என் வாழ்க்கை வெறுமையா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன், என் அன்பு புனிதமானது அப்படின்னு நான் சொல்லி உனக்கு புரிய வைக்க தேவையில்லை, நீ என்னைய புரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி, நீ நல்லா இருந்தா எனக்கு அது போதும், உன் அன்பான அந்த அன்புல எத்தனையோ நாட்கள் நான் வந்து உன்னை அந்த அன்பை புரிஞ்சுக்காம வெறுத்து தள்ளி இருக்கேன், ஆனா இப்ப அதை ஃபீல் பண்றேன், நான் உண்மையா உன் மேல அன்பு வச்சிருக்கேன், இப்படி மட்டும் நீங்க மென்மையா அமைதியா சொல்லி பாருங்க. அவங்க உங்க வாழ்க்கைக்கு முக்கியத்துவமானவங்க அப்படின்னு சொல்லி சில அன்பான வார்த்தைகளால சொல்லி பாருங்க. கண்டிப்பா அந்த உறவு உங்களை தேடி உங்களை புரிஞ்சுக்கிட்டு அன்பா வருவாங்க, உண்மையா அன்பு வச்சிருந்தால். ஓகேவா? அதனால நீங்க அழுதனாலேயோ கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கனாலேயோ எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. கண்டிப்பா நீங்க அவங்க கண் பாடும்படி நீங்க ஹாப்பியா இருக்கிற மாதிரி வாழ்ந்தும் காணிக்கணும்.
உங்க வாழ்க்கை தரம் மேம்பட நீங்க ட்ரை பண்ணி நீங்க வாழணும். கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.